கனமழை முடியலைங்க. இனிமே தான் நமக்கு மழையினுடைய தீவிரம் பொறுத்த வரைக்கும் ரொம்பவே அதிகமாக பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்திலும் பல மாவட்டங்களில் மழை பெய்திருக்கு. சில மாவட்டங்களில் மழை பெய்யாமல் இருந்திருக்கு. எந்தெந்த மாவட்டங்கள் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். நீங்க எல்லாருமே மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா நீங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் கண்டிப்பா தமிழ்நாட்டில் அனைத்து மாவட்டத்திலையும் மழை பொழிவை நம்ம பார்த்துட முடியும். அதற்காக தான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாவட்டத்தின் பேரா சொல்லி நம்ம தேதிகள்லாம் சொல்லிட்டு இருக்கோம். எந்தெந்த தேதிகளில் நீங்க ரொம்ப உஷாரா இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். சரி, எதனாலங்க இந்த மழை பொழிவு ரொம்ப அதிகமா வந்துகிட்டு இருக்கு அப்படின்னா, தென் தமிழக கடலோர பகுதிகள் மேல ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி பொறுத்த வரைக்கும் நிலவிட்டு இருக்குங்க. அதனாலதான் இந்த மழை பொறுத்தவரை தமிழ்நாட்டுல வந்துகிட்டு இருக்கே தவிர மற்றபடி காற்றழுத்த தாழ்வு மண்டலமோ அல்லது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமோ தமிழ்நாட்டுல கரை கடக்கல அப்படிங்கிறத முதலாவது புரிந்து கொள்ளுங்க. ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியின் காரணமாகவே இந்த மழையானது தீவிரமாக பதிவாகிட்டு இருக்கு. இதன் காரணமாக தமிழ்நாடு முழுவதுமாக அடுத்து வரக்கூடிய நாட்களுக்கும் பரவலாக மழை தீவிரமடையும். சில இடங்களில் அதி கனமழையும் பதிவாகும். அதி கனமழை பொறுத்தவரை கிட்டத்தட்ட ஒரு ஆறு முதல் எட்டு மாவட்டத்திற்கு எதிர்பார்க்க முடியும். ஏற்கனவே நம்ம பல முறை ஒவ்வொரு நாளும் நம்ம பார்த்துட்டே வரோம் எந்தெந்த மாவட்டங்கள் அதி கனமழை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. தொடர்ந்து நம்ம இன்றைக்கும் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம மீண்டும் ஒரு புதிய தகவலோட வந்திருக்கோம். இன்னும் எந்தெந்த மாவட்டங்களில் இன்னும் எத்தனை நாட்களுக்கு மழை வந்து தீவிரமா இருக்க போகுது, இதே போலதான் ஜூன் மாதமும் இருக்க போதா, இல்ல மே மாதத்துல மட்டும்தான் இப்படிப்பட்ட மழை பொழிவு இருக்குமா அப்படிங்கிறதையும் தெளிவா பார்த்துடலாம். மாவட்ட வாரியா பார்க்க போறோம். தயவு செய்து எல்லா மாவட்டங்கள் பத்தி தான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். எந்த மாவட்டமும் நம்ம வந்து விட்டுட்டு போறது கிடையாது. நீங்க கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கை கேட்டா மட்டும்தான் உங்க மாவட்டத்துல மழை வாய்ப்பு எப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்க முடியும். முதலாவதாக மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி. நீலகிரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகள் பாதிப்புகள் அதிகமாக தான் இருக்கும். இதெல்லாம் எதற்காக உங்களுக்கு வந்து மீண்டும் சொல்றோம் அப்படின்னா, எச்சரிக்கையா இருக்கணும். அந்த பகுதி மக்கள் காப்பாற்றப்படணும். ஏன்னா நீலகிரி மாவட்டத்துல தென்மேற்கு பருவமழையில இன்னும் தீவிரமாகும் போது அதீத கனமழை கூட இந்த வருஷம் நமக்கு பதிவாக வாய்ப்பு இருக்கு. நீலகிரி மாவட்டத்துல இப்பவே நமக்கு கனமுதல் மிக கனமழைங்கிறது கணிசமாக அதிகரிச்சிருக்கு. வரும் நாட்கள்ல அதிக கனமழை பதிவாகும். வரக்கூடிய தேதிகள் இந்த பத்தொன்பது, இருபது, இருபத்தொன்னு மற்றும் இருபத்தி ரெண்டு தேதிகள்லாம் நீலகிரி மாவட்டத்துல அந்த மழை பொழிவு அந்த அளவு வந்து அதிகரிக்கும். கோயம்புத்தூர் மாவட்டத்தில் பெரும்பாலும் கனமழைங்கிறது வந்துடும். குறிப்பாக மேட்டுப்பாளையம், காரமடை, பொள்ளாச்சி, கிணத்துக்கடவுலாம் கனமழை வரைக்கும் எதிர்பாருங்க. இந்த மிக கனமழைங்கிறது இந்த வால்பாறை, சோலையாறு, சின்னக்கல்லார், தமிழக கேரள எல்லையோர பகுதிகள் இங்கெல்லாம் நமக்கு வந்து மிக கனமழை முதல் ஓரிடங்களில் அதி கனமழையும் பதிவாகிறோம். தேனி மாவட்டங்கள், தென்காசி மாவட்டங்கள் அனைத்து பகுதிகளுக்கும் கனமழை தீவிரமாக வாய்ப்பு இருக்கு. தேனி மாவட்டத்துல கம்பம், போடிநாயக்கனூர் உள்ளிட்ட பகுதிகள், பெரிய குளத்திலும் கனமழை ரொம்ப தீவிரமா இருக்கும். கடந்த மாதங்களை ஒப்பிடும்போது இந்த மாதம் எவ்வளவோ பரவாயில்ல. தேனி மாவட்டங்கள் போன மாசம்லாம் நம்ம கமெண்ட்ல வந்து சொல்லுவாங்க, தேனி மாவட்டத்துல வழக்கத்துக்கு மாறாக வெயில் ரொம்ப அதிகமா இருக்கு, எப்பயுமே நாங்க இந்த மாதிரி ஒரு வெயில் இங்க பார்த்ததே இல்லை அப்படின்னு கமெண்ட்ல கடந்த மாதத்துல சொல்லியிருந்தாங்க. அப்பவே நம்ம ஒரு கமெண்ட்ல போட்டிருந்தோம், எந்த அளவிற்கு வெயில் பதிவாகுதோ அதை விட ரெண்டு மடங்கு நீங்க பாருங்க, கண்டிப்பா மழை பெய்ய போகுது அப்படின்னு சொல்லி அப்பவே நம்ம கடந்த மாதத்திலேயே சொல்லியிருந்தோம். இப்போ பயங்கரமான மழை, தீவிரமான மழை தேனி மாவட்டத்துல தொடர்ந்து நீடிக்கும். வரக்கூடிய நாட்களிலும் பலத்த மழை உறுதியாக எதிர்பாருங்க. கடந்த ஒரு வாரமா நீங்க எடுத்து பாருங்க தேனி மாவட்டத்துல எந்த அளவுக்கு மழை வந்திருக்குன்னு. இன்னமும் நமக்கு மழை தீவிரமாகும். அடுத்து வரும் ஐந்து நாட்களும் உஷாராகவே இருந்துக்கோங்க. அதே போலதான் தென்காசி மாவட்டங்களிலும் கடுமையான வெயில், கடந்த மாதங்கள் எல்லாமே வெயில் வாட்டி வந்த நிலையில இந்த மே மாதத்திலிருந்து நிறைய மழை பொழிவு தென்காசியில வர ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் ஒரு ஐந்து நாட்களுக்கு தொடர்ந்து மழை வாய்ப்புகள் நீடிக்கும். கன்னியாகுமரி மாவட்டத்தில் வெள்ள அபாய உறுதி இருக்கு. கன்னியாகுமரி மாவட்டத்தில் பெரும்பாலான பகுதிகளில் கடுமையான மழை பொழிவு கொட்டி தீர்க்கும். அநேக இடங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் எதிர்பார்க்கலாம். இந்த மேற்கு தொடர்ச்சியில் இருக்கக்கூடிய ஐந்து மாவட்டங்களுமே மிகச்சிறப்பான மழை பொழிவு, அதி கனமழைங்கிறது நூறு சதவீதம் கண்டிப்பா பதிவாகிரும். பெரும்பாலும் மிக கனமழை வந்தாலும் ஓரிரு இடங்களில் அதி கனமழையும் நிச்சயம் பெய்யும். தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். அடுத்தபடியாக நம்ம பார்க்கக்கூடிய மாவட்டங்கள் தென் தமிழகம். தென் தமிழகத்துல நிறைய இடங்கள்ல நம்ம மழை பதிவாக ஆரம்பிச்சிருக்கு. தூத்துக்குடி மாவட்டங்கள், தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகள் திருச்செந்தூர், நாசரேத்து, குறும்பூர், காயல்பட்டினம், அதைத் தொடர்ந்து சாத்தான்குளம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், கோவில்பட்டி என பல்வேறு பகுதிகளை தூத்துக்குடி மாவட்டத்திலும் பரவலாக நமக்கு மழை பெய்ய ஆரம்பிக்கும். திருநெல்வேலி மாவட்டங்கள், மதுரை, திண்டுக்கல், விருதுநகர் மற்றும் சிவகங்கையிலையும் விட்டு விட்டு மழை வரும். அதாவது இன்றைக்கு மழை பொறுத்தவரை இருபத்தி நாலு மணி நேரமும் நமக்கு மழை இல்லை, விட்டு விட்டு சில இடங் சில இடங்கள்ல பகுதியான மழை பொழிவுகளாக எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா நேற்றைக்கும் நல்ல மழை வந்திருக்கு. கன்னியாகுமரியில நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா ஏழு சென்டிமீட்டர் மழை. மயிலாடி மயிலாடி அப்படிங்கிற ஒரு ஊர்ல தமிழ்நாட்டிலேயே அதிகபட்சமாக ஒரு ஏழு சென்டிமீட்டர் அப்படிங்கிறது கன்னியாகுமரியில பதிவாயிருக்கு. தூத்துக்குடி மாவட்டத்துல ஆறு சென்டிமீட்டர் மழையும், திருநெல்வேலி போன்ற மாவட்டங்களிலும் கிட்டத்தட்ட மூன்றிலிருந்து நான்கு சென்டிமீட்டர் மழை வரைக்குமே பதிவாயிருக்கு. அப்ப பாருங்க எந்த அளவிற்கு ஒவ்வொரு நாளும் நமக்கு மழை பொழிவுல தீவிரமாகியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. வரும் நாட்களிலும் அநேக இடங்கள்ல கண்டிப்பா கனமழைங்கிறது பதிவாகிரும். விருதுநகர்ல ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையத்துல தொடர் கனமழை எச்சரிக்கை இருக்கு. விட்டு விட்டு மழை பொழிவுகள் அதிகரிக்க வாய்ப்பு. மதுரை, திண்டுக்கல், சிவகங்கை மற்றும் ராமநாதபுரத்திலும் கனமழை தொடர்ந்து நீடிக்கும். எத்தனை நாளுங்க மழை வரும்? தினமும் மழை வருமா, இல்ல பத்து நாட்களுக்கு ஒரு முறை, இல்ல ஐந்து நாட்களுக்கு ஒரு முறை தான் மழை வருமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. தினமும் கனமழை வர வாய்ப்பு இருக்கு. இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் நமக்கு மழை தொடர்ந்து நீடிக்கும். விட்டு விட்டு மழையானது பதிவாகி கொண்டே தான் இருக்கும் தென் மாவட்டத்துல. உங்களுக்கு வெயில் அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமாக வாய்ப்பு கிடையாது. தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சியை பொறுத்த வரைக்கும் வெயில் பொறுத்தவரை அடுத்து வரக்கூடிய நான்கு முதல் ஐந்து நாட்களுக்கு தீவிரமாகாது, மழை மட்டுமே அதிகமாக இருக்கும். வட தமிழக கடலோர மாவட்டங்கள் பத்தி நம்ம சொல்லி தான் ஆகணும். சில நேரங்கள்ல எங்களுக்கு வெயில் வருது, அதுக்கப்புறம் திடீர்னு பார்த்தா லேசா சாரல் மழை, தூறல் மழை போல இருக்கு சென்னையில. எங்களுக்கு என்ன கனமழை வருமா அப்படிங்கிறதான் வட தமிழக கடலோர மாவட்டத்திலேருந்து கேட்டிருக்காங்க. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி இந்த இடத்துல எங்களால் வானிலையை புரிஞ்சிக்கவே முடியலன்னு சொல்லி கமெண்ட் போடுறாங்க. சில நேரத்தில் எங்களுக்கு லைட்டாக வெயில் வருகிறது, அதுக்கப்புறம் திடீர்னு பார்த்தா மேகக்கூட்டங்கள் அதிகமாக வருது, அதுக்கப்புறம் மழையும் எங்களுக்கு வந்து பதிவாகிட்டு போகுது அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல வந்து போட்டிருந்தீங்க. இப்போ அடுத்து வரக்கூடிய மூன்று நாளும் உங்களுக்கு மழை ரொம்ப தீவிரமாக தான் இருக்கும். இப்போ உதாரணமாக கடலூர் மாவட்டங்கள் எடுத்துக்கொள்ளுங்க. வடலூர், பண்ருட்டி, விருத்தாச்சலம், வேப்பூர், திட்டக்குடி, பெண்ணாடம் உள்ளிட்ட பகுதிகள், நெய்வேலி கூட கமெண்ட் செக்ஷன்ல போட்டிருந்தாங்க. நல்ல ஒரு மழை பொழிவு, காலை நேரங்கள் நல்ல ஒரு மழை வந்துகிட்டு இருக்கு எங்களுக்கு அப்படின்னு சொல்லி கடலூர் மாவட்டத்துல எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மழை பொழிவு பெய்ய ஆரம்பிச்சிருக்கு. இதே மாதிரி ஒரு மழை தினமும் வந்தால் எங்களுக்கு நல்லா இருக்கும்னு வேற சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பாக கடலூர், விழுப்புரம் மாவட்டங்களில் பரவலாக மழை பொழிவு அதிகரிக்கும். புதுச்சேரி மற்றும் காரைக்காலிலும் கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. விட்டு விட்டு மழை தொடரும். செங்கல்பட்டு மாவட்டங்கள் ஏதோ கொஞ்ச நேரம் மட்டும்தான் எங்களுக்கு மழை வருது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. செங்கல்பட்டு மாவட்டத்தில் இப்போ நம்ம கொஞ்ச நேரம் மட்டும்தான் மழை வரும். இப்போ அடுத்து வரக்கூடிய மூன்று நாட்களும் நல்ல ஒரு தீவிரமான கனமழை பதிவாகிட்டு போக வாய்ப்பு. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரத்திலும் விட்டு விட்டு கனமழையானது அதிகரிக்கும் நண்பர்களே. அதனால கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா அடுத்து வரக்கூடிய நான்கு நாட்களும் நமக்கு ஒரு மழைக்காலம் போல நிச்சயமாக இருக்கும். உள் மாவட்டங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க நிறைய பேர். உள் மாவட்டங்கள் பத்தி கொஞ்சம் சொல்லுங்க. இந்த சேலம், கரூர், நாமக்கல்ல இந்த சேலம் மாவட்டங்கள் எடுத்துக்கிட்டோம்னா தம்பம்பட்டி, ஆத்தூர், தலைவாசல், வாழப்பாடி இங்கெல்லாம் நமக்கு பரவலாக மிதமானதுலேருந்து கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. கவலைப்பட தேவையில்லை. சேலம் மாவட்டங்கள் மழை உறுதி. இந்த ஆத்தூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் மழை பொழிவு எதிர்பாருங்க. நாமக்கல், ராசிபுரம், கரூர்ல பஞ்சப்பட்டி பகுதிகளெலாம் மழை வருமானு கேட்டிருந்தாங்க. மழை வரும். ஒரு மிதமானதுலேருந்து கனமழையாக இந்த பகுதிகளுக்கு உறுதியா இருக்கும். திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டை, அவிநாசி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் திருப்பூர்லையும் நமக்கு பரவலாக பொதுவாக வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். சில இடங்களில் மிதமான மழையும் வரும் நாட்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இங்கெல்லாம் வந்து அதி கனமழை கிடையாது. சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடுல அதி கனமழை கிடையாது. சாதாரணமாக ஒரு மிதமான மழையா இருக்கும். சில இடங்களில் மட்டும் ஆங்காங்கே கனமழை அப்படிங்கிறது தீவிரமடையும். அதனால ஒரு ஏழு மாவட்டங்களுக்கு தான் நம்ம வந்து எச்சரிக்கை ரொம்ப அதிகமாக கொடுத்துருக்குறோம். டெல்டா மாவட்டங்களில் சில இடங்களிலும், மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்தில் பெரும்பாலான பகுதிகளுக்கும் நம்ம எச்சரிக்கை கொடுத்துருக்கிறோம். மற்றபடி உள் மாவட்டங்களுக்கெல்லாம் அதிக கனமழை கிடையாது. உங்களுக்கு வந்து மிதமானதுலேருந்து கனமழை தான் இருக்கும். வானம் ஓரளவு மேகமூட்டம், அவ்வப்போது மட்டுமே இந்த மழை பொழிவை எதிர்பாருங்க. அடுத்தபடியாக கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரி மாவட்டங்கள் தொடர்ச்சியாக மழை பொழிவு இருக்குமா? கண்டிப்பாக தொடர்ச்சியாக மழை பொழிவு இருக்கு. கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரியில தொடர்ச்சியான மழை பொழிவு இருக்கு. விட்டு விட்டு மிதமானதுலேருந்து கனமழை இருக்கும். இந்த கர்நாடக மாநிலங்களில் கனமழை தீவிரமாகும் போது தொடர்ந்து தமிழக கர்நாடக எல்லையோர பகுதிகள் மற்றும் கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பரவலாக மழை வாய்ப்புகள் அதிகம் எதிர்பாருங்க. கர்நாடகாவிலே இப்போ நமக்கு மிக கனமழை முதல் அதி கனமழை கொட்டி தீர்க்க ஆரம்பிச்சாச்சு கடலோர பகுதிகளில். கேரளாவில் நிறைய இடங்கள்ல ரெட் அலர்ட் கொடுக்கப்பட்டிருக்கு. கேரளா முழுவதுமாகவே அதி கனமழைக்கான வாய்ப்பு இனி வரும் நாட்கள்ல இருக்கும். தென்மேற்கு பருவமழை நெருங்க நெருங்க நிறைய மாவட்டங்கள்ல தீவிரமான மழை பொழிவெல்லாம் பதிவாக ஆரம்பிச்சிருச்சு.
வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மாவட்டங்களிலும் வரும் நாட்களில் மிதமானதிலிருந்து கனமழையா இருக்கும். இங்கெல்லாம் வெள்ளப்பெருக்கு கிடையாது. வேலூர்ல இருந்து நம்ம சொல்லவே இல்லை. நிறைய பேர் வந்து வேலூர்ல வெள்ளப்பெருக்கு ஏற்படுமான்னு கேட்குறீங்க. கமெண்ட் செக்ஷன்ல வந்து வேலூர்ல வெள்ளம் வருமா அப்படின்லாம் கேட்குறீங்க. வேலூர்லலாம் வெள்ள அபாய எச்சரிக்கையெல்லாம் கிடையாது. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு உள்ளிட்ட மாவட்டங்கள், கிருஷ்ணகிரி, தருமபுரியில வெள்ள அபாய எச்சரிக்கை கண்டிப்பா இல்லை. இங்க வந்து மிதமானதிலிருந்து கனமழை மட்டுமே பதிவாகும். அடுத்ததாக நம்ம டெல்டா மாவட்டங்கள் பார்க்கணும். இங்க நம்ம நிறைய மழை எதிர்பார்க்கலாம். தஞ்சை, நாகை, திருவாரூர் மாவட்டத்தில் மிக கனமழை முதல் அதி கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. இந்த பகுதிகளில் அதிகப்படியான மழை பொழிவு தீவிரமா இருக்கும். டெல்டா மாவட்டத்தில் தஞ்சை, நாகை, திருவாரூரில் பலத்த மழை எச்சரிக்கை. மயிலாடுதுறை, அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில் கனமழை வரை தொடர்ந்து எதிர்பாருங்க. அடுத்து வரக்கூடிய மூன்று நாட்களும் டெல்டா மாவட்டத்தில் பெரும்பாலான பகுதிகளில் மழை வாய்ப்புகள் நிச்சயம் அதிகரிக்கும். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்துல எங்கெல்லாங்க மழை வந்து பதிவாகியிருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்க போறோம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஏழு சென்டிமீட்டர் மழையும், தூத்துக்குடி மாவட்டத்தில் ஆறு சென்டிமீட்டர் மழையும், திருவாரூர் மாவட்டத்தில் தலா ஐந்து சென்டிமீட்டர் மழையும், கடலூர் மாவட்டத்தில் நான்கு சென்டிமீட்டர் மழை. அதான் நகர பகுதிகள், கடலூர் நகர பகுதிகளில் நேற்றைய மழை பதிவாக ஆரம்பிச்சிருக்கு. தொடர்ந்து மழை நீடிக்கும். நிறைய இடங்கள்ல தொடர்ந்து மழை நீடிக்கும். கோவை மாவட்டத்தில் நான்கு சென்டிமீட்டர், கோயம்புத்தூர்ல நாலு சென்டிமீட்டர் மழை வரைக்கும் பெய்திருக்கு. ராமநாதபுரம் மாவட்டத்தில் நான்கு சென்டிமீட்டர் மழையும், விருதுநகர் விருதுநகர் மாவட்டத்தில் தொடர் மழை பார்த்துட்டு இருக்கிறோம், நான்கு சென்டிமீட்டர் மழை வரையும். விழுப்புரம் மாவட்டத்தில் சில இடங்கள்ல மூன்று சென்டிமீட்டர் மழை வரை பெய்திருக்கு. செங்கல்பட்டு மாவட்டம் செங்கல்பட்டு மாவட்டம் கடலோர பகுதிகளிலும் தலா மூன்று சென்டிமீட்டர் மழையும், தஞ்சாவூர் மாவட்டத்தில் மூன்று சென்டிமீட்டர் மழையுமாக பெய்திருக்கிறது. இன்னும் நமக்கு மழை அதிகரிக்கும். நிறைய மாவட்டங்கள்ல மழை வந்திருக்கு. அரியலூர் மாவட்டங்கள்ல ஒரு சென்டிமீட்டர் மழை வரைக்கும் பெய்திருக்க நம்ம பார்க்கிறோம். அங்கெல்லாம் நமக்கு லேசான மழை. நிறைய மாவட்டத்துல மழை வந்திருக்கு. அதுல முக்கியமா சில மாவட்டங்கள் மட்டும் இப்ப நம்ம சொல்லியிருக்கிறோம். தமிழ்நாடு முழுவதுமாகவே இந்த கனமழை அப்படிங்கிறது நிச்சயம் அதிகரிக்கும். வெயிலை குறித்து நீங்க பயப்பட தேவையில்ல, கவலைப்பட தேவையில்ல. வெயிலை துரத்தியாச்சு. கனமழை பொறுத்த வரைக்கும் வெயிலை துரத்தியாச்சு. இன்னும் கொஞ்ச நாளைக்கு வெயில் தமிழ்நாடு பக்கம் வராது, மழை மட்டும்தான் இருக்கும். இன்னும் ஒரு ஐந்து முதல் ஆறு நாட்களுக்கு. அதுக்கப்புறம் தான் நம்ம வெயிலுடைய தாக்கம் கணிசமாக நம்ம பார்க்க போறோம். நீங்க எல்லாருமே லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வேகமா சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கெல்லாம் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. நீங்க மட்டும் பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளாதீங்க, நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க.